அனர்த்தம். அது காரணமாக நாங்கள் எங்களோட வைத்திய ஆலோசனை வழங்க முடியாமல் போனதுக்கு மனவருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்கள் நேற்று வந்த ஒரு நோயாளி தான். அது வளமை அந்த டயபெட்டிக் தான். அது எவ்வளவும் கதைச்சு கொண்டு தான் இருக்கோம். தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நம்மளோட சமூகத்தில். நேற்று ஒரு லேடி நாற்பத்தி எட்டு வயசு, அவங்களுக்கு கால் பாதம் இரவையில் தூங்கையில குத்துது, இரவையில் பத்துறது குத்துறதுங்கிற பிரச்சனை. அதோட பிறகு கழிச்சிட்டு போட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. கண் பார்வையும் இப்போ மங்கலாகி லென்ஸுக்கு வந்து லேசர் பண்ணிட்டோம், பின்னுக்கு விழித்திரைக்கு இன்ஜெக்ஷன் போடுபடுதுன்னு சொல்லி. இப்போ இதெல்லாமே என்னன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இது ஒரு சுமார் அந்த சீரியஸ் இல்லாமல் தான் அந்த நோயாளின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு பைபாஸ் செஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பிறகு இப்படி கண்ணுக்கு லேசர் பண்ணினேன், விழித்திரை விழித்திரை அந்த பார்வை நரம்புக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன் நான் இப்படி சொல்றது. அவங்க செல்லக்குள்ள கவலையாக சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு கவலையாக இருக்கு. அவங்க செல்லக்குள்ள எனக்கு இது கடும் சீரியஸான கண்டிஷனுக்கு தானே செல்ற வேலையெல்லாம் நடக்குது உண்மையா. அதாவது விழித்திரை வந்து அடிபடுதுண்டா லென்ஸு வந்து கலட்டி போட்டு லென்ஸை போடலாம் எடுப்போமே, ஒரு புது லென்ஸை வைக்கலாம், வச்சா ஃபுல் கிளியர் ஆகும். அதுக்கு பார்வை நரம்பும் விழித்திரையும் கிளியர் இருந்தால் தான் அந்த பிம்பம் தெரியும் என்னென்னது. அப்போ இவங்களுக்கு சீனி கட்டுப்பாடு இல்லாமல், சீனி வந்து ஆரம்பத்தொத்தன் கட்டுப்படுத்துறாங்க. நம்ம எவ்வளவு கதைச்சாலும் அவங்களுக்கு வருத்தம் ஒன்று வந்து கடும் டேமேஜ் வந்ததும் கூட சீனி அப்படி தான் இருக்கு. இப்போ நம்ம அந்த இன்ஜெக்ஷன் போட்டேன்னு சொல்லிட்டு அவங்களும் சீனி வருது முந்நூற்றி ஐம்பதுல மாறாங்க. இப்போ நம்ம இன்ஜெக்ஷன் போடுற இடத்துக்கு போயிட்டோம், கண் பார்வை நம்மளை போகுதுன்ற ஒரு கவலை வந்து நம்மளோட சீனி குறைஞ்ச மாதிரி காணல. உண்மையாக யோசிங்க, அப்போ நம்ம எப்படி கண்ணுக்குள்ள லென்ஸும் போய் ஆப்ரேஷனும் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணின லென்ஸில் வெள்ளை படிஞ்சு அதுக்கு தான் லேசர் முதலாவது லேசர் செய்யறதில்ல வெஸ்ட்டுக்கு. அது லென்ஸை போடுவாங்க. சில டைம்ல லென்ஸ்லேயே திருப்பி வந்தால் ரெண்டாவது செய்யாமல் லேசர் பண்ணி அந்த வெள்ளையை கொஞ்சம் கரைக்கிறேன், கரைச்சிட்டா கொஞ்சம் கிளியர் ஆகும். அது டோட்டல் ட்ரீட்மெண்ட் இல்லை, அது உண்மையா ஒரு டெம்பரரியாக ரிலீஃப். அதே மாதிரி தான் பார்வை நரம்புல விழித்திரையில வெள்ளை பார்வை போனால் அதுக்கு அந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் சொல்லி அடிக்கிற அது வந்து அது ஒரு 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 கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம், வேற ஃபுல்லாக பார்வை வரும்ன்றது இல்லை. அது சில அடிக்கடி அடிப்பாங்க, மந்த்லி மந்த்லி ஆறு டோஸ் எல்லாம் அடிப்பாங்க. அடித்தாலும் அது இவங்க நினைச்சாங்கன்னா நம்ம வைத்தியம் இருக்குன்னு நினைச்சிக்கிட்டு அவங்க அதை கேர்லெஸ் அடிக்காங்க. அப்படிதான் நினைப்படுது, வைத்தியம் செஞ்சால் சரியாக்கலாம். சிலர்கள் வைத்தியம் செஞ்சு சரியாக்க இயலாது. இப்போ நம்ம பாத நரம்பு அவங்க குத்துன்னு சொல்றது, அவங்க கடைசியாக பார்த்தா பாதத்துல உணர்வு இல்லை. இப்போ பஞ்சு எடுத்து நாங்கள் இப்படி தொட்டு பார்க்குறோம், கண்ணை மூட வச்சு போட்டு பஞ்சு சொல்றது விளங்குதான்னு பார்க்குறோம். பஞ்சு சொல்றது விளங்க விளங்கல்னா கிட்டத்தட்ட ஃபைன் டச் போயிட்டுன்னு சொல்லி சொல்கிறேன். பிறகு நம்மளோட டூத் பிரிக் தானே, நான் பல்லு க்ளீன் பண்ணுறேன், டூத் பிரிக்கிற முனையால கொஞ்சம் நோவு குழி மாதிரி குத்தி பார்க்குறேன். அப்போ கொஞ்சம் பெயின் இருக்கு. அப்போ ஆ கொஞ்சம் நோவு முள்ளு முள்ளு குத்தினா விளங்கும் ஆ குறைஞ்சது. அந்த நாலேஜ் ஆச்சும் ஒரு அளவுக்கு முள்ளு ஏறுறது விளங்கும். அது ஒரு அளவுக்கு கா எங்களோட பாத பாதங்களை நாங்கள் பாதுகாக்கக்கூடிய மாதிரிக்கும் அந்த உணர்வு இருந்தா இப்படி அது வந்து அந்த கிட்டத்தட்ட பாத நரம்புகள் செத்த கண்டிஷன், பாத நரம்பு ஃபங்க்ஷன் இல்லை. அப்ப இப்போ இதுல சீரியஸ் நாம அளவுத்தால நமக்கு அந்த முதல்ல சின்ன சின்ன அறிகுறிகளை தாரான் தானே நமக்கு. இப்படி உங்களோட பாத நரம்பு அடிபடுது, பாத நரம்பு சாகுதுங்கிற அறிகுறி தானே அது. இரவையில் நைட்ல அந்த நரம்பு நோவுகள் எப்பயும் இரவையில கூட இருக்கும், படுக்க விடாது நரம்பு நோவு. மற்ற நோவு அசையக்கூடாது நோவு. நம்ம நின்றா கால் கடுக்கிற குறி நோவுற, நடந்து போகக்குள்ள நோவுங்கிறதெல்லாம் வெயிட் கொடுக்கக்குள்ள வாருது. ரெஸ்ட்டாக இருக்கக்குள்ள இரவைக்கு கால் பாதம் பத்துதுன்னு சொன்னா அது நரம்பு நோவு. எப்பயும் ரெஸ்ட்டாக இருக்கக்குள்ள சுள் சுள்ளுண்டு விரலுக்குள்ள குத்துது அல்லது எரிஞ்சிட்டுக்கு பாதம் பத்துதுன்னு சொன்னா அது நரம்புகளோட பிரச்சனை. அதில் விஷயமா டயபெட்டிக்கில் வருதுன்னா நரம்பு வந்து பாதிக்கப்பட தொடங்குதுங்கிற கட்டணம் அது. அதாவது உணர்வு இருக்கே கொஞ்சம் பிறகு ஃபுல்லாக நரம்பு அடிப்பட்டா உங்களுக்கு இரவைக்கு பத்துவையும் இல்லை குத்துவையும் இல்லை. இரவைக்கு வந்து எலி வந்து விரலை கடிச்சு கட்டில எல்லாம் ரத்தம் போயிருக்கும், பெட்ஷீட்டில் ரத்தம் இருக்கும், காலையில எழும்பி காயம் இல்லை, பெட்ஷீட்டை பார்க்கலாம் ரத்தம் ரத்தம் இருக்கு. இது எங்க இருந்து ரத்தம் வந்ததுன்னு சொல்லி அவருக்கு சில டைம்ல தொடங்கி தான் தெரியும். ரெண்டா புண் நோவு நோவ மாட்டான். அப்படி நரம்புகள் வந்து சீனியால இறந்ததுக்கு பிறகு கடும் டேஞ்சர். அப்போ அதுக்கு பிறகு அந்த கால் கலப்பு கட்டம் எல்லாம் வரணுண்டா அப்போ முள்ளு ஏறினது மூணு நாளாக விளங்காம இருந்து சரி, அந்த விரல் கருத்ததுக்கு பிறகு அல்ல குலுக்கல் காய்ச்சல் ஒன்று வந்து அறையில நெறி வந்ததுக்கு பிறகு தான் காலை பார்க்குறேன். அது வரைக்கும் கால் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நோவு இல்லையே, வலி இல்லையே. அப்போ காலை சும்மா கிளப்பி உத்தர உத்தரம் பார்க்கறலையே, காலை பிரட்டி பார்க்கறலையே, ஏதாவது வித்தியாசம் இருந்தால் பார்ப்போம். அப்போ அப்படி பிரச்சனைக்கு தயவு செய்து வந்து நாம அந்த கூட பேர் வந்து அந்த சீனியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. மெயின் காரணம் தான். இது இதுக்கு என்ன தீர்வு? ஒரு தீர்வு இல்லையே, அதுக்கு வைத்தியம் இல்லையே. பாத நரம்பு இறந்ததுக்கு பிறகு வைத்தியம் இல்லை. இந்த பழுதாகிறத ரிமூவ் பண்றதான், வேற துண்டு துண்டா ரிமூவ் பண்றதான் வைத்தியம். அதனால வந்து நாம இந்த நிலைக்கு சின்ன அறிகுறி காட்டக்குள்ள இருந்து கட்டம் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணாம வேற இவங்க நினைக்காம நான் நேற்று ஒரு மணி சொல்றா மருந்து குடிக்கான் தானே சார், மருந்து குடிக்க தானே சார் சொல்லி போட்டு வேற கூட டீ உண்டு விசிட் போன டைம்ல டீ ஒன்று அந்த நெல்லை இனிப்பு டீ தானே பாரு வீட்டை போனா உங்களுக்கு சீனி போடாம தருவாங்களா, அதை குறைச்சி போட்டு தருவாங்க. ஒரு நாளும் அது குறைச்ச சீனி இல்லை, அது அது எனக்கு தான் இல்லை. அப்போ இப்படிதான் இதான் பிரச்சனை. இப்போ கொஞ்சம் பேர் நினைக்காங்கன்னா டெப்லெட் போடுறோம் தானே, அப்போ டெப்லெட் போடுறோம் தானே குறையுது இல்லை, அது குறையிறது இல்லை, நாம குறைக்கணும். சிலாக்கள் நினைக்கிறேன்னா நான் எல்லாம் எடுத்து அங்கேயும் எடுத்தான் சார், இங்கேயும் எடுத்தான், அந்த வெளியில வெளி தண்டை குடிசையும் போட்டா சீனி குறையுது இல்லைன்னு சொன்னா சீனி குறையிற வந்து நாம தான். அதாவது அந்தந்த நோயாளி வந்து நினைச்சா மட்டும்தான் சீனியை கட்டுப்படுத்தலாம். ஒரு டாக்டர் நினைச்சு சீனியை குறைக்க இயலாது. ஏன்னா வார்டில் இருக்கக்குள்ள மூணு நாளைக்கு டாக்டரை கண்ட்ரோல்ல, நர்ஸ் கட்டுப்பாடுல சாப்பாடு எல்லாம் பார்த்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி அனுப்பினாலும் வீட்டை போய் அந்த நோயாளி மிச்சம் இருக்கிற நாள் தான் அவர் விரும்பின சாப்பிடல தானே. அவை ஒவ்வொரு அந்தந்த ஆள் வந்து அந்த சீனியை கட்டுப்படுத்த முயற்சி வேணும். நம்ம பலதரம் அதுகள் சம்பந்தமாக கழிச்சிருக்கிறோம். இனிப்பு அறவே தொட இயலாது, இனிப்பை திங்க கூடாது. அப்படி சாப்பிட்றனாலும் ஒரு காஞ்ச ஈச்சம்பழம், அஜுவா ஈச்சம்பழம் கருப்பு, அது இனிப்பு குறை, அதுல ஒன்றோட ஒரு டீயை பிளேண்டியை குடிங்க. மற்ற மாதிரி இனிப்பு குறைச்சி போட்ட தொட்டுவிட்டு குடிச்ச நக்கிட்டு குடிச்ச இந்த கதை அறவே சரி வராது. அது இனிக்கிற உணவுகள் அதுகளை நீங்க கட்டுப்படுத்தணும். விசேஷமா அந்த டீயோட பிஸ்கெட் சாப்பிட்றது, இதுதான் நம்ம பக்கம் இருக்கிற பிரச்சனை. பட்டர் ரஸ்க்கு, ரோஸ் பான் இது எடுத்துங்கிறது, கேக் சாப்பிட்றது, அதுகளை குறைங்க. ஏன்னா உங்களோட மூணு உணவுகளுக்கும் டேப்லெட் ஆறாங்க. காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, இரவு சாப்பாடு டேப்லெட் கவர் பண்ணுது. இந்த விட தீனி தானே, இதுகள் தான் உங்களோட சீனியை கூட்டுது. அதாவது தயவு செய்து அதுகளை கட்டுப்படுத்தி ரெகுலரான கிளினிக் போங்க. யாரும் பிரைவேட்ல மருந்து குடிக்கிறத நிப்பாடுங்க. சீனிக்கு கிளினிக் போட்டு கொப்பி போட்டு ஒரு வருஷத்துல பன்னெண்டு நாள் உங்களுக்கு ஒதுக்கலதா, அதுக்கு அந்த பன்னெண்டு நாள் ஒதுக்க இல்லாம இருக்கு. ஒரு மாத்தையில ஒரு நாள், வருஷத்துல பன்னெண்டு நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல பன்னெண்டு நாள் எடுக்க இல்லாம இருக்கு. அப்ப என்ன இது, நம்ம உடம்ப பாக்குறதுக்கு நேரம் இல்லையா, வேலைக்கு போகணும். அந்த பன்னெண்டு நாளுங்க அரசாங்கம் லீவு சரி, இருபது இருபத்தி நாலு நாள் கேஷுவல் லீவ் இருக்கு, அதுல பன்னெண்டு நாளும் நீங்க இதுக்கு எடுங்களேன். அது தயவு செய்து கிளினிக் போங்க. அப்போ உங்களோட சீனியை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ளலாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.